வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் அவர்களின் எண்பத்தைந்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர்கள் கட்சி சார்பில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அண்ணா சிலை அருகே வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் அவர்களின் எண்பத்தைந்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர்கள் கட்சியின் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் எஸ் கே செல்வம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தியாகி விஸ்வநாததாஸ் அவர்களுக்கு நினைவஞ்சலி நடத்தப்பட்டது. இதில் மாநில துணைச் செயலாளர் தணிகைவேல், மாநில துணைச் செயலாளர் ஏ ஆர் ஏழுமலை, திருவண்ணாமலை மாவட்ட துணைத் தலைவர் எம் வெங்கடேசன், மாநில கணினி பிரிவு அமைப்பு தலைவர் எஸ் குட்டிமணி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பி வினோத்குமார் மற்றும் தட்சிணாமூர்த்தி, பழனி, முரளி, ராமச்சந்திரன், முனிகிருஷ்ணன், சரவணன், குமார், பெருமாள், மகேந்திரன், மணிகண்டன், முருகன் மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. அதன் பின்னர் அரசுக்கு கோரிக்கைகளை முன்வைத்து பேசப்பட்டது. மத்திய மாநில அரசு இணைந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் விகிதாச்சார அடிப்படையில் கல்வி, வேலைவாய்ப்பு அனைத்திலும் உள் ஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் இந்திய சுதந்திரத்திற்காக இருபத்தி ஒன்பது முறை நாட்டுக்காக சிறை சென்றவர் என்ற முறையில் மணி மண்டபம் அமைத்திட வேண்டும். மேலும் சென்னை வால்டாக்ஸ் ரோடில் அவரது முழு திருவுருவ சிலையை அமைத்திட வேண்டும் என்றும் வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர்கள் கட்சி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு உரிய அங்கீகாரமும் உரிமைகளும் சட்டமன்ற தொகுதி வாரியம் அளிக்கின்ற கட்சியுடன் கூட்டணி அமைப்போம் என்றும், அப்படி கொடுக்க முன்வராத பட்சத்தில் சென்ற சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் தனித்து நின்றது போல நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் தனித்து போட்டியிடுவோம். மேலும் முடித்திருத்தும் தொழிலாளர்கள், சலவை தொழிலாளர்கள், பாரம்பரிய குல தொழிலை கொண்ட தொழிலாளர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் முடித்திருத்தும் தொழிலாளர்களுக்கு இருநூறு யூனிட் இலவச மின்சாரம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதை இந்த அரசு செய்ய மறுக்கிறது என்றும் அதை நினைவு கூர்ந்து மறுக்காமல் வழங்கிட வேண்டும். மேலும் தூய்மை பணியாளர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசப்பட்டது. இதில் வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர்கள் கட்சியின் சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.